Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே.
எப்படிங்களா? ஆம் என்றும் ஆமேன் என்று இருக்குதா. ஆம்னா உங்க எல்லாம் தெரியும், ஆமாங்க ஆமாங்க, அது உண்மைங்க, ஆமாங்க. ஆமேன்னா அப்படியே ஆக கடவுது. புரியுதுங்களா? அப்போ தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் ஆமாங்க அது உண்மைங்க, ஆமாங்க அது உண்மைங்க, உங்க வாழ்க்கையில அது நடக்குங்க, அப்படியே நடக்குங்க அப்படின்றது தான் இருக்குது. நீங்க ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வாக்குத்தத்தங்களை நீங்க டவுட் பண்ணும் பொழுதும், எப்போல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வருதோ அப்போல்லாம் இந்த வசனத்தை எடுத்துக்கிடுங்க. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க. ஆமேன் என்றால் என்னது? அப்படியே ஆக கடவதாக என்று சொல்லி, ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க. உங்க வாழ்க்கையில எத்தனை நன்மைகள் ஆண்டவர் வாக்குத்தத்தம் இருந்தாரோ, உங்களுடைய வாழ்க்கையில உங்க டைரியில நிறைய வாக்குத்தத்தங்கள் எழுதியிருக்கிறீங்களோ, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள் அவங்கெல்லாம் ஆமாங்க அது உண்மைங்க, அது உண்மைங்க. இப்போது அது உண்மை மாதிரி இருக்காது, அது ஒரு மாதிரி தான் இருக்கும், நம்பலாமா வானாமான்னு தான் இருக்கும். இல்லை இல்லைங்க, அது அப்படியே ஆகுங்க, அது அப்படியே ஆகுங்கன்னு ஆண்டவர் சொல்றார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம், தேவன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க எல்லா வாக்குகள்லாம் உண்மையாக அது அப்படியே உங்க வாழ்க்கையில் நடக்கும். ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க, ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க. நீங்க எந்த நேரத்துல உங்களுக்கு சந்தேகம் வருதோ இந்த வசனத்தை ஞாபகத்தை வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷார்ட்டா வச்சுக்கலாம். ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க. பிசாசு உங்க வாழ்க்கையில டவுட் போட்டா ஒண்ணு சொல்லுங்க, ஆமாங்க அது அப்படியே நடக்குங்க, நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இது ஒன்றும் தவறி போகவில்லை. இஸ்ரவேலுக்கு சொன்ன எல்லா நல்வார்த்தைகளும் பலித்தது, ஒன்றும் தவறி போகவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. என் தேவன் இஸ்ரவேலுக்கு செய்தார் என்றால் உங்க வாழ்க்கையிலும் அதை செய்வார். கவலைப்படாதீங்க, நன்மை உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது அப்பா. என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா அது அப்படியே நடக்கும்படியாக கட்டளையிடுகிறேன். வாக்குத்தத்தங்கள் டைரி டைரியா எழுதி வச்சிருக்கிறாங்க. அத்தனை டைரியில ஆண்டவர் எழுதி வச்சிருக்க எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேற கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர்களுடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவரே ஊடுருவி போய் சகலமும் புதிதாய் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகள், உங்க வாழ்க்கையில் தோல்வியில கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கார். God bless.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.